ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பழக்கம். சிலர் தவறான பழக்கம் என்று அறிந்தால் அதனை கைவிட்டு விடுவர். ஆனால் சிலரால் தவறான பழக்கம் என்று அறிந்தும் கூட அதனை கைவிட முடியாது. இல்லற வாழ்வினை துறந்து துறவியாக இருப்பவரால் கூட சில பழக்கங்களை கைவிட முடியாது. அதிலும் ஒட்டு கேட்கும் பழக்கம் எல்லோரிடமும் இருக்கும் அல்லவா? இந்த பழக்கத்தை பற்றிய கதை ஒன்றை இப்போது காணலாம் வாருங்கள். ஒரு பெரிய பணக்காரர் இருந்தார். அவருக்கு எல்லாம் இருந்தும் மனதில் நிம்மதி இல்லை. இந்த நிம்மதி எங்கு கிடைக்கும், எவரிடத்தில் எப்போது கிடைக்கும் என்று அலையோ அலை என்று அலைந்தார். அவருக்கு நிம்மதியே கிடைக்கவில்லை. அலைச்சல் தான் மிச்சமானது. அவருனால பேசாமலும் இருக்க முடியல. என்ன செய்யறதுனே தெரியல. எதுலையும் அவரோட மனசும் ஒட்டல. நடைப்பின மாதிரி திரிஞ்சாரு. வாழ்க்கையே வெறுத்து போச்சு. பேசாம ஒரு முடிவுக்கும் வந்தாரு. யார்கிட்டையும் சொல்லாம கொள்ளாம எல்லாத்தையும் துறந்துட்டு சாமியாரா போயிட்டாரு. இடுப்பு வேட்டியோட ஒரு மண் சட்டியை எடுத்துக்கிட்டு அவரும் கிளம்பிட்டாரு. இவரு சாமியாரா போனதை பார்த்தவங்க எல்லோரும் ஓடி வந்து தடுத்தாங்க. ஆனா அவரு யாரு பேச்சையுமே கேட்கல. அவரு பாட்டுன்னு எல்லாத்தையும் உதறிட்டு போயிட்டாரு. கால் போன போக்குல போனாரு. பசி வந்தா யாருடைய வீட்டுக்கு முன்னால போய் சட்டிய நீட்டிக்கிட்டு நிப்பாரு. அவங்க போடுறத சாப்பிட்டு திரும்பவும் வந்து ஏதாவது ஒரு கோயில்ல படுத்துக்குவாரு. இப்படியே பொழுது போய்கிட்டு இருந்துச்சு. அவரோட மனசுல கொஞ்சம் பாரம் குறைய ஆரம்பிச்சுது. ஒரு நாள் இவரு சட்டில இருந்த சாப்பாட்டை சாப்பிட்டு புட்டு அத்த கழுவி பக்கத்துல காய வச்சுட்டு பேசாம படுத்து கிடந்தாரு. அப்போ அந்த பக்கமா 4-5 பொண்ணுங்க அந்த சாமியார பார்த்துக்கிட்டே தண்ணி எடுக்க குளத்துக்கு போனாங்க. அப்படி போன பொண்ணுங்கள ஒருத்தி அந்த சாமியார பார்த்து, சாமி பண்ட பாத்திரமெல்லாம் வச்சுக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருக்காரே, சாமியார் ஆனாலும் பண்ட பாத்திரம் இல்லாம இருக்க முடியாது போல இருக்கேன்னு சொல்லிட்டு கலுக்குன்னு சிரிச்சுக்கிட்டே போனான். இதை கேட்ட சாமியாருக்கு சுருக்குனுச்சு. துறவின்னா எதுவுமே இல்லாம இருக்கணும், நாம மண் சட்டிய வச்சுக்கிட்டு இருக்கோமே, இதையும் விட்டுட்டு இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு அந்த சட்டிய தூக்கி போட்டுட்டு கையிலேயே வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. ஒரு நாள் சாயந்தரமா வயல் பக்கம் போனவரு கொஞ்சம் புல்ல புடுங்கி அதை தலையணையா வச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டு இருந்தாரு. அப்போ விறகு பொறுக்கிறதுக்காக போன 2 பொம்பளைங்கள்ல ஒருத்தி, இந்த சாமியாரு ரொம்பத்தான் வசதியா தூங்குறாருடி, எல்லாத்தையும் துறந்துட்டாலும் இந்த தலையணை சுகத்தை அவரால் துறக்க முடியலடி, அப்புறம் எதுக்கு சாமியாரா போகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போயிட்டா. இதை கேட்டுக்கிட்டு படுத்திருந்த சாமியாரு, அடச்ச எல்லாம் போயிருச்சு, இந்த சுகமா நமக்கு வேணும், இதையும் வேணாம்னு அந்த புல்லுக்கட்டை தூக்கி போட்டுட்டு வரப்புல தலைய வச்சுக்கிட்டு படுத்துட்டாரு.
கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பக்கமா முதல்ல போன ரெண்டு பொம்பளைங்களும் திரும்பி விறக சுமந்துக்கிட்டு வந்தாங்க. அப்போ சாமியார பார்த்து சொன்ன அந்த பொம்பளை தன்னோட பக்கத்துல வந்த மத்த பொம்பளைங்களை பார்த்து, இங்க பாத்தியாடி, எந்த பழக்கத்தை விட்டாலும் இந்த ஒட்டு கேட்கிற பழக்கத்தை மட்டும் இந்த சாமியாரு விடவே இல்லை. நம்ம பேசிக்கிட்டு போனதை இந்த சாமியாரு கேட்டு இருக்காரு. அதனால தான் தலைக்கு வச்சுக்கிட்டு படுத்திருந்த புல்லுக்கட்டை தூக்கி போட்டுட்டு வரப்புல தலைய வச்சு தூங்குறாரு. எல்லாத்தையும் விட்டவருக்கு இந்த ஒட்டு கேட்கிற பழக்கத்தை விடவே முடியலன்னு சொல்லிட்டு போனான். அதை கேட்டு சாமியாருக்கு வெக்கமா போச்சு. சாமியாரா போன நமக்கு இதை விட்டுறணும்னு தோணலையேன்னு அதையும் அன்னிலிருந்து விட்டுட்டாரு. மத்தவங்க ஒட்டு கேட்கறத பார்த்து நாம வாழ்ந்துகிட்டு இருந்தா நம்மளோட வாழ்க்கைய நம்மளால சரியாவே வாழ முடியாது. அப்படி சரியா வாழ்ந்தாலும் மத்தவங்க சொல்றத கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம வாழ்க்கை தவறான பாதையில தான் போகும். அதனால நம்ம வாழ்க்கைய நம்ம நெறிப்படி வாழ்வோம். மத்தவங்க சொல்றத கேட்டு வாழ்ந்தா நம்மளுடைய மன நிம்மதி மட்டும்தான் போகும். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு புதிய வீடியோவில் உங்கள் எல்லாரையும் பார்க்குறேன். Tata, bye bye.